போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா, போனால் போகட்டும் போடா. இல்ல இந்த இதுல நிக்குது.
என்னடா இங்க வாரான்
எங்கண்ட தேர்தல் தோல்விகளை வந்து நாங்கள் வெளியில காட்டக்கூடாது. எப்படி ஒரு கெத்தாவே நாங்கள் சந்திக்க வேணும். நான் அது போட்டி போட்டு தோற்றேன், இருந்தால் போட்டியே இல்லாமல் தோத்து போச்சப்பா. இன்றைக்கு லைசன்ஸ் கொடுத்து அண்டைக்கு உனக்கு தோல்விடாப்பா. சரியில்லை, அந்தாண்ட வயதுக்கு நாங்கள் வாடா போடான்னு கதைக்கக்கூடாது. ஓ சார் ஐயா, என்ன அந்த மரத்தை மரத்தை சுத்துது? ஏ நேத்தியோ தெரியல ஐயா.
தானே வந்துட்டானே, நீ 68 கதாநாயகன் போறான்.
என்னடாப்பா நானே தோத்தனா என்ன மாதிரி கதைக்கிறேன், அதே பழைய மாதிரி கதைக்கிறேன்.
என்ன செய்யறது தெரியாது. தொளிச்சு நின்றாலும்
இவன் இந்த ஆள் ஏற்கனவே மாற்றான்னு சொல்லி போட்டதாப்பா இந்த ஆளையும் சுத்துது. ஐயா ஐயா
அந்த
என்னப்பா இது? ஐயா
அப்படி தம்பி வணக்கம்.
வணக்கம்.
பாருங்க, நான் இது என்னண்டா நான் இது ஒரு இதொண்டு வைக்கணுமென்று பார்த்தேனா.
ஓ ஓ சரிம்மா, திருப்ப கட்சியில இருந்தார ஹோல் பண்றாங்க.
அப்ப என்ன என்ன மாதிரி என்ன
கட்சி 15 பக்கமா புலந்து போய் நிக்குது. அப்புறம் அதுல ஒரு ஹோல். என்ன ஐயா நீங்கள் பக்திமானு எங்களுக்கு தெரியும், அதுக்காக இங்க வந்து மரத்தை மரத்தை சுத்துறியல்.
ஓ ஓ ஓ
உங்களுக்கு எதிர்காலம் இருக்கா ஐயா?
என்ன இப்போ செய்யறது இப்போ இந்த நிலைமையில் தெரியும் தானே, தேர்தல் நிலைமையா என்ன நிலைமையில் பாத்தீங்களா?
தெரியும் தெரியும். என்ன சொல்லுங்க அப்போ, நீங்கள் முதலே ஒதுங்கினபடியா உங்களை பெரிய பாதிப்புகள் இல்லை.
ஓ ஓ நான் எங்கேயா போதீங்க? நீங்களா சேர்த்து ஒதுக்கி விட்ட நீங்க மேடைக்கு மேடை பட்டிமன்றத்துக்கு தலைப்பு கொடுத்த மாதிரி மேடைக்கு மேடை பேச்சு.
நீங்கள் ஐயா எங்கள்கிட்ட ஒரு வசனம் கேட்க இல்லை.
ஏதோ ஒரு அறியாதனமா ஏதோ ஒரு விஷயம் நடந்து போச்சு.
இல்லை, நீங்கள் ஐயா கொடுத்ததும் பிரச்சனை இல்லை.
ஓ
நீங்கள் பொம்பளைக்களை கொடுக்குறீங்க, கொடுத்து போட்டு உங்களை கேட்க நீங்கள் இந்த பத்திரிகைகள் ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கிறீர்கள்.
ஓ ஓ
அவ பொம்பளை பிள்ளை என்றபடியா கொடுத்த நான், அவ எங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்ச ஆள் தான், ஒரு வாழ்வாதார உதவி என்ற மாதிரி அவங்கள சொல்லியிருக்கிறாங்க.
சரிடா அப்போ. ஓ ஓ
நீங்கள் வாழ்வாதார உதவி என்று சொன்னீங்களோ என்ன தெரியாது.
சரி சரி சரிடா. அப்போ அது ஊடகங்கள்ல காய்க்கப்பட்ட விஷயம், அது சரி காய்ச்சாச்சு, இப்போ பேசியாச்சு, விஷயங்கள் முடிஞ்சு.
ஓ
இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன செய்திருக்கிறீங்க? தமிழ் கட்சிகள் எல்லாரும் மேடைக்கு மேடை ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ற ஒரு மரியாதை கொடுத்தீங்க, ஒரு நீதி அமைச்சர் என்ற ஒரு மரியாதை கொடுத்தீங்க.
எங்களுக்கும் என்னண்டா ஐயா,
அப்ப என்னென்ன பொதுமக்கள் உங்களை பற்றி கதைக்காக இருக்கும் என்ன சொல்லு.
என்னண்டா ஐயா, நானும் ஒரு பிரபல சட்டத்தரணி தானே.
ஓ நீங்க சட்டத்தரணி தான், நான் ஒரு நீதியரசர்.
ஓ
என்ன பாத்தீங்களா?
நீங்க இப்போ தெரியும் என்னண்டா, இப்ப நாங்கள் வந்து மக்களுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வர்றதுக்காக நாங்கள் மேடை மேடையா பேசுறோம், விளங்குதா?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்ப எங்களுக்கும் கதைக்கிறது கதை வேணும், கதைக்கிற கதை இல்லைன்றபடியா தான் நாங்கள் எல்லா கூட்டத்திலையும் இதை கொண்டு வந்தோம்.
கதை வேணும். அப்ப சரி, அப்போ அப்ப கூட இருந்தாக்களே வந்து நீங்கள் ஒரு கருத்து வந்த உடனே டப்பாண்டு அதை பிடிச்சி இவரை டப்பாண்டு கலட்டி விடணும்னு கலட்டி விடுறீங்க.
ஓ ஓ
அப்ப சரி, அது அப்படி இருக்கட்டும். அப்ப நீர் என்ன செய்த நீர்? என்ன செய்த நீர்? நீர்
இந்த முறை என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஓ
எங்கண்ட கட்சி கூட்டங்கள்ல வந்து நாங்கள் வந்து இப்ப தொடர்ந்து கதைக்கிறோம் என்னன்னா கொஞ்சம் பிரிவினவாதமா கதைச்சாதான் எங்களுக்கு ஜனம் ஓட் பண்ணுவன்றதை நாங்கள் காலங்காலமா செய்த விஷயங்கள்.
ஓ ஓ ஓ ஓ
அப்ப இப்ப உங்களுக்கு தெரியும் தானே, இப்ப வந்த முடிவின்படி எங்களுக்கு படுதோல்வி படுதோல்வின்னு மேய்க்கிறாங்க.
ஓ ஓ ஓ அது காரணம் யாரு தெரியுமோ?
நான் தான் வெளில போறீங்க.
நீர் தானே. அப்ப நீர் தான் அந்த இந்த பெரிய ஒரு வீட்டை நீர் புல்டோசர் போட்டு உடைச்சது நீர் தானே.
என்ன அகற்றாக எவ்வளவு பாடுபட்டு நீங்கள். என்னப்பா வீடு வீடு ஏற்கனவே இந்த ஆட்டத்துல கிடந்தது, ஆட ஆடந்து ஆடி போய் கிடந்தது.
ஓ ஓ
அதுக்கு முதல் நீங்கள் இப்படித்தானே கொஞ்சம் உங்களுக்கு சனம் உங்களோட கொஞ்சம் கதைக்குது, ஒரு 4-5 பேர் உங்களோட நல்ல மாதிரி ஒரு 5000 10,000 போட்டு தான் நீங்கள் தனியா நெஞ்ச நிமித்தி கொண்டு இன்னொரு பக்கம் போய் ஒரு கட்சியை தொடங்குறீங்க.
என்னது ஓ ஓ நல்ல மாதிரி இருந்ததையோ. ம் ஓ
அப்புறம் உங்களுக்காரன் அட்வைஸ் சொன்னா போனா அவனை சொல்றீங்க, நீ விருப்பம் வேண்டாம் என்னோட வா, இல்லாட்டி நீ அங்கேயே போன்றீங்க.
ஓ ஓ ஓ அப்போ இது இன்றைக்கு வந்து எங்களோட சனம் வந்து முழுக்க முழுக்க அங்க போகாதே நில்லு, கதைக்க கதைக்க வந்துட்டு போகக்கூடாது.
இதுகளால தான் இந்த நிலைமை வந்தது. ஓ ஓ ஓ ஓ
முழுக்க முழுக்க எங்களோட சனம் வந்து மாறினதுக்கான காரணம் வந்து நீங்கள் தானே.
ஆமாம்.
சரியோ?
இப்ப
காலாகாலமா என்ன செய்த நீங்கள்?
உண்மையில நான் ஒரு தீர்வு திட்டத்தை அரசாங்கத்தோட சேர்ந்து கொண்டு வர வேணும் என்றுதான் நான் முயற்சியை செய்தேன்.
ஓ ஓ செய்த நீங்களா? சரியோ.
அப்ப அதுக்கு கடந்த அரசாங்கங்கள்ல சில அரசாங்கங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு தந்தது.
ஓ ஓ தந்த
அப்ப அந்த வரைவை கொண்டு போகணும்னா நீங்கள் எல்லாருமா சேர்ந்து வரைஞ்சு விட்டீங்க எங்களுக்கு கடைசி நேரம். உங்கண்ட கட்சியில இருந்தவையும் நீங்களும் ஒரு கட்சியை புரிம்பா தொடக்கி போட்டு அப்படியே கொண்டே முழு பேரையும் அங்க சேர்த்து விட்டீங்க.
ஓ ஓ ஓ
அப்ப எங்களே வர வேண்டியது முழுக்க இந்தியாவில வந்துட்டுது.
ஓ
நீ நாங்கள் யார்கிட்ட போய் என்னத்தை கேட்கறது?
ஓ ம் ஓ அது சரி.
சொல்லுங்க அப்ப. அப்ப இதுதான் உங்களோட இல்லாம இருக்கோ மற்றபடி நாங்கள் சும்மா அரசியல் செய்யல, அதெல்லாம் அங்கே.
ம் என்னண்டா அப்போ நேர் நேர் துள்ளி ஓடி திரியிற மாதிரி என்னால கன நேரம் நின்று வாய்க்கல.
ஓ எனக்கும் இப்ப அப்படித்தான்.
அப்ப நான் கொஞ்சம் இருக்க போறேன். நிறம் நிறம் இருமேன்.
தண்ணி போத்திரம் கிடந்தது இருப்போம்.
ஓ ஓ என்னண்டா தம்பி, என்னன்னு சொன்னா அப்ப இப்ப இதுதானே அப்போ நிதர்சனம்.
ஓ
இப்ப நாங்க காலாகாலமா வந்து இப்போ எங்களோட சனத்துக்கு வந்து அது தாரம் இது தாரம் தீபாவளிக்கு தாரம் வருஷத்துக்கு தாரம் அப்படின்னு சொல்லி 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 அங்க இந்த இதுகள் எல்லாம் போய் சேர்ந்துட்டு.
அந்த போய் சேர்ந்துட்டுது. ஆ
அப்ப இனி என்றாலும் இப்ப நாங்கள் இந்த முறை என்றாலும் கொடுப்போம்னு சொன்னா நிறைய குழப்பங்களை வந்து இப்போ கொண்டு வந்து எங்களை கொண்டு வந்து மாட்டி விட்டுக்கிறாங்க. அப்போ அப்ப இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இந்த இந்த தேர்தலில் அப்போ முழுக்க முழுக்க எல்லாம் மாறினதுக்கு காரணம் வந்து நீர் பெரிய மனசா நீர் தான்ன்றதை ஏற்றுக்கொள்ள வேணும் ஜனங்கள்கிட்ட.
ஓமம். என்னத்தை ஏற்றுக்கொண்டாலும் எனக்குரிய ஒரு
அப்படி ஏற்றிக்கொண்டு நீர் அடுத்த மாகாண சபை தேர்தலுக்கு நீர் ரங்க வேணும் என்றது நீர்.
இதுக்கு பிறகு இப்ப நான் வந்து என்னண்டா,
ஓ ஓ ஓ
இவ்வளவிற்கும் நான் சில அதிகாரங்களை கொண்டு வந்து மக்களுக்குள்ள அதை கொண்டு வருகிற நேரம் வந்து இனி ஒரு போதும் நான் இந்த அரசியல்ல ஈடுபடுறதான நிலைமை இல்லை.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இனி அப்படி நிலைமையில ஈடுபட்டாலும் மக்கள் ஆன கிடைக்குதோ, இப்ப இந்த முறை மக்கள் என்ன விரும்ப இல்லை.
ஓ ஓ
அப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், மக்கள் நிராகரித்தால் நான் அரசியலுக்கு வர மாட்டேன்.
ஓ
இனி நான் எனக்கு தொழில் ஒன்று இருக்குத்தானே, அப்ப அந்த தொழிலை வந்து நான் வடிவாக கொண்டு போவேன்.
ஓ ம்.
அது உங்களுக்காகவா இருக்கும்.
இப்ப நீர் வந்து முதல் சொன்னீர் தானே இப்போ இந்த தேசியல் பட்டியலில் போக மாட்டேன்.
ஓ ஓமோம்.
என்ன போக போறீங்களோ இல்லை என்ன மாதிரி நீர் ஜனங்களுக்கு நீர் இப்படித்தானே முதல் ஒன்று சொல்றோம், அப்புறம் அப்புறம் ஒன்று செய்கிறது.
அது நான் சில நேரம் பொறுத்த நேரம் விரட்டி அடிச்சாலும் அடிப்பேன். ஏனெண்டா அந்த சட்டம் மூலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்க இருக்குது.
ஓ
அப்ப அதுகள்ல ஒரு கொஞ்சத்தை தன்னும் நாங்கள் இனி இந்த அரசாங்கத்திலேயாவது ஒரு கொஞ்சம், நான் ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன், ஒரு சிறிய விஷயத்தையாவது கொண்டு போறதுக்கு ஒரு ஆள் தேவை.
ஓ என்ன ஓ ஓ
ஆனா இப்ப அண்ணன் ஒரு ஆள் உங்களுக்கு தெரியும், அவருக்கு அவர் ஒரு ஆள் தான் இப்ப இருக்கிறார்.
ம் ஓ ஓ
அவர்கிட்ட நான் இப்ப பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன்.
ஓ ஓ ஓ
அவர் கட்டாயம் அதை போய் செய்ய வேணும்.
ஓ
அவர் செய்தாத்தான் இனி அது எந்த அளவுக்கு கொண்டு போகலாம்.
ஓ ஓ என்ன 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 மட்டும் நீர் விளங்கிக் கொள்ள வேணும். என்னன்னு சொன்னா இந்த படுதோல்விக்கு காரணம் நீர் தான்ன்றதை வடிவா விளங்கி கொள்ள வேணும். ஜனத்துக்கும் நீர் அது இருக்கா ஒத்துக்கொள்ள வேணும். விளங்கு ஜனத்துக்கு முன்னால் என்றதை நீர் ஒத்துக்கொள்ள வேணும். விளங்கு.
நான் அன்றைக்கே இதை ஒத்துக்கொண்டேன்.
நான் செய்த ஒரு புள்ளையை வச்சு நீர் என்ன வந்து முழு பிள்ளையும் நீர் தான் என்று போட்டு நீங்கள்லாம் மேடைக்கு மேடை காய்ச்சி என்ன புலகாரன் ஆக்கினார். ஜனம் ஏற்றுக்கொண்டார்.
அப்ப நீங்கள் செய்தா சரி. உங்களை ஐயா நாங்கள் கொண்டாந்து 1 லட்சத்துக்கு மேல வாக்குகளை வர வச்சு உங்களை ஒரு பக்தி படமா உங்களை ஒரு முருகன் மாதிரி நாங்கள் கொண்டாந்து இங்க விடையக்க நீங்கள் என்ன செய்ய, நீங்கள் வாரதும் கதைக்கிறதும் போறதுமா இருந்தோடைய இதையும் நீங்கள் செய்த இதையும் நாங்கள் காண இல்லையே ஐயா.
இல்லையப்போ அது ஒரு ஓ ஓ செய்த நீங்களோ ஓ ஓ ஏதோ ஒரு
ஆக கடைசியா வச்சு செய்து விட்டீர்கள் ஒரே ஒரு விஷயம், எல்லாரையும் குடிகாரராகி விட்டீங்க.
என்னது என்ன இப்ப நீர் இப்படி சொல்றீங்க? அப்ப அது அது சரி. அப்போ இந்த மாநசபை தேர்தலுக்குள்ள
ம்.
இனியென்றாலும் ஒருக்கா ஒற்றுமையா நின்று யாராவது கேட்போம். நான் இல்ல நடந்தது நடந்தது எல்லாம் முடிஞ்சு. இனியென்றாலும் இப்ப இது ஒரு படிப்பினையா வச்சு செய்வோம் ஒன்று கேட்கிறேன்.
ஓ ஐயா, உங்களுக்கு தெரிய வேணும். இப்ப நீங்கள் ஒரு 5-6 கட்சியா பிரிஞ்சியல்.
ஓ ஓ
ஒரு கொஞ்சம் கிடைச்சா பிறகு நான் தான் நீ தான் ஒவ்வொரு தலைமை ஒவ்வொரு நான் தான் தலைவர் என்று கொண்டு உழைக்கிட்டீர்கள்.
ஓ ஓ ஓ
ஆனா மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள இல்லை.
ஓ
நீங்கள் ஒற்றுமையா ஒரு கூட இருந்தீங்களா இன்றைக்கு நீங்கள் ஏதோ இன்னும் ஒரு ரெண்டோ ரெண்டு எடுத்திருப்பீர்கள்.
சரி. அப்போ நான் என்ன அப்ப நீ கொஞ்சம் லோயரண்டபடியா நான் சொல்றேன் உங்களுக்கு.
அப்ப ஓ
என்ன விஷயம்னு சொன்னா இப்ப நடந்த விஷயம் தெரியும் தானே. இப்ப எப்படி அலை வந்து அடிச்சு போட்டு போனோன்னு தெரியுது தானே.
ஓமோ ஓ தெரியுதோ
இப்ப அதை வந்து நாங்க இனி முறியடிக்கணும்னு சொன்னா இன்னும் ஒரு நாடாமன்றம் போட்டு கூட்டா நிக்கிறோம்னு சொல்லி எங்களுக்குள்ள அந்த தலைமை பதவி இந்த தலைமை பதவி வேண்டாம், நாங்க மக்களுக்கு செய்ய போறோம்ன்ற ஒரு மக்களுக்கு ஒரு ஆணை ஒன்றை கொடுத்து இந்த மாகாண சபை தேர்தலில் நிப்போம் மட்டும் பாக்குறோம்.
திருப்பம் தொடங்கணும். ஓ அது என்னவா இருந்தாலும் மக்கள் வந்து முட்டாள் இல்லை.
ஓ ஓ
யாழ்ப்பாணத்து மக்களை பத்தி தெரிஞ்சு அறிஞ்சிட்டீங்க இல்லோ.
ஓ
இனி சனம் வந்து ஒருபோதும் எங்கண்ட முட்டாள்தனத்தை நம்ப போறதும் இல்லை.
ஓ
இனி நாங்களா ஒதுங்க வேணும், அல்லது நாங்கள் ஒற்றுமையும் சின்னமா வாழ வேணும்.
ஓ
இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு இருக்கிறதும் இல்லாம போகும், எல்லாம் அங்கதான் போகும். இப்ப பாத்தீங்களா?
அது சரி அப்போ, அது சரி அப்போ. இப்போ இனி பாராளுமன்றத்துல தமிழனுக்காக யார் குரல் கத்துறது அங்க கிடந்து?
ஏன் நீங்கள் கத்துறத காணா, நீங்க படத்திலிருந்தோண்டு கத்துறீங்க, கத்து திருப்பி திருப்பி அந்தலாம் காணுவாங்க.
இன்றைக்கு தேசிய அரசாங்கம் தமிழனுக்காக போய் கட்ட போதே, அவனுக்கு அதை குடிதா கூடன்னு கட்ட போதே.
இனி என்னத்தையா கொடுக்குற?
என்னத்த யோசிச்சு நீங்க யோசிச்சு செய்தீங்களோ நீங்க?
கிடந்த முழுக்க அடுத்த போட்டியில இனி என்னத்தை கொடுக்குற?
ஒரு மணிங்க என்ன அப்பு இனி நான்
கிடந்த முழுக்க வாரி சுருட்டி போட்டியால் இனி இனி அங்க போய் உழைக்கவும் மேலாத இனி நீங்கள் போகாம விரும்ப.
இதுல மரத்தடியில கொஞ்சம் விளாம்பழம் கிடக்குது, பேர பிள்ளைகளுக்கு குறைய கொண்டு போறேன் அப்போ. ஐயோ இனிய பேர பிள்ளைகளும் அதுகளும் இதுகளும் விளையாட்டுகளோட தெரியும். சரி அப்போ என்ன நாங்கள் வந்து உங்களோட மாகாண சபை என்றாலும் நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது.
அதான் என்னன்னு நாங்கள் ஒரு கூட்டணி இனி அமைச்சு ஒற்றுமையா போக வேணும்.
ஏனெண்டா ஓ ஓ
ஐயா என்னன்னா எங்களுக்கு புதுமுகம் தான் தேவை. சரி, ஏன்னு சொன்னா எங்களுக்கு புதுமுகம் தான் தேவை. ஏன்னா உங்களுக்கு 5 வருஷம் வந்து ஓய்வு வந்திருக்கு.
ஓ ஓ
சரி, அந்த ஓய்வை நீங்க தந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா வந்து ஜனங்கள் வந்து புது முகத்தை தான் தேவைப்படுது வந்து.
ஓ ஓ சரி
இனியும் வந்து உங்களை ஓய்வை நீங்க முடிச்சு போட்டு பிறகு நீங்கள் வந்து பார்ப்போம்.
ஓ
ஜனங்கள் உங்களுக்கு நம்பி சொன்னா வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க.
சரி சரி
இப்ப நீங்கள்
ஓ தம்பி,
சரி சரி
நம்பியை ஏற்றுக்கொள்ளுங்க வந்து.
சரியோ,
சரி
மற்றும்படி வந்து எங்களுக்கு புதுமுகம் தான் தேவை.
சரி சரி சரி
சரி சரி சரி
விளங்கி கொள்ளுங்க.
சரி சரி.
சரி
சரி தம்பி சரி.
இப்படி கூட்டங்கள்ல வந்து குழப்புறவங்க அன்றைக்கு என்ற கூட்டம் ஒன்றில் வந்து ஒருவன் குழப்பினவன் மற்ற புதுமுகம் தான் தேவைன்றாங்க.
ஓ ஓ ஓ ஓ அப்படி என்றா தம்பி நான் ஒருக்கா எடுத்து போட்டு வரேன்.
சரி, ஃபர்ஸ்ட் டைம் தானே.
ஏற்கனவே ஒருத்தன் சேவெடுத்து போட்டு வா, சேவெடுத்து போட்டு வாண்டோண்டு திரியிறான்.
ஓ
சேவெடுத்து போட்டு போ, அப்புறம் அவன் கொண்டையும் வச்சிருவான்.
இல்லை, நான் முகத்துல சேவ் எடுத்து போட்டு வா என்ன?
முகத்துல சேவடுங்க வா எடுங்கோ.
அப்ப நான் எடுத்து போட்டு வா.
ஆனா ஜனம் என்ன சொல்லுது சரியா போ பாப்போம்.
நீங்கள் எங்க எடுக்க போறீங்கன்னு யோசிச்சு.